Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் மட்டும் தொடர்ந்து 3 நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைய இருக்குது. இதில் செப்டம்பர் மாதத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் 3 நாட்கள் தொடர் விடுமுறை வருகின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது செப்டம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மிலாடி நவபியினை முன்னிட்டு அரசு விடுமுறையாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 6 சனிக்கிழமை, செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை, ஆக மொத்தம் செப்டம்பர் 2வது வாரத்தம் கோட்டையிலே வந்து ஸ்டார்ட் ஆகுது. 3 நாட்கள் தொடர் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கின்றது. செப்டம்பர் 2வது வாரத்தில் காலாண்டு தேர்வு என்பதால் மாணவர்கள் தேர்வுக்கு தொடர் விடுமுறை பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு கோட்டைலி பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடியே செப்டம்பர் 5, 6, 7 தொடர் விடுமுறைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. அப்போ எப்படி பார்த்தாலும் 38 மாவட்டத்துலேயும் தமிழகத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களுக்கு பள்ளி கல்வித்துறை உயர்கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதே மாதிரி ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்டை நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணக்கூடிய ரெயின் ஹாலிடே அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கோட்டைலிக்கான டைம் டேபிள் அப்டேட் பண்ணிட்டோம், சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ வேறு என்னென்ன அப்டேட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேணும்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் டெலகிராம்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட் அப்படின்னு அப்டேட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதான் அப்டேட்டட். ஸோ வீடியோ பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.